அன்பார்ந்த தந்தை அருளப்பன் அவர்களே, தந்தை சத்யசீலன் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, மங்களபுரம் மக்களே, திருமனூர் பங்கு மக்களே, எல்லா விருந்தினர்களே, உறவுகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, இன்னைக்கு செசிலி அம்மா திருநா அழகாக பாடினீங்க. வேற உங்களுக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த இப்படி பாடத்தான், ஆண்டவரை புகழத்தான், வேண்டுதல் செய்யத்தான் இப்படி ஒரு அழகான ஆலயம் தேவைப்படுகிறது. தந்தை அவர்கள் தன்னுடைய மறையுரையிலே மிக அழகாக நமக்கு சொன்னார்கள். எப்படி சாலமோன் ஆலயம் கட்டி முடித்த பிறகு எப்படியெல்லாம் வேண்டினார் என்று. ஆண்டவருடைய பார்வை இருக்க வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நம்முடைய மன்றாட்டியெல்லாம் கேட்கப்பட வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மங்கள மாதா ஆலயத்தினால் மங்களபுரம் மக்கள் மட்டுமல்ல, இந்த சாலை வழியாக போகின்ற அத்தனை பேரும், திருமனூர் பங்கு மக்களும் எல்லாரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஒரு ஆலயம் கட்டி முடிக்கப்படுவது எதற்காக தெரியுமா? நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும், அந்த ஆலயத்துக்கு போகணும். விண்ணக ஆலயத்தின் முன்னடையாளம் இந்த ஆலயம் என்பதை நினைவுபடுத்த. தந்தை அழகா சொன்னாங்க கூட, நாம் எல்லாரும் ஆலயம். இந்த இரண்டாம் வசனத்திலே அதான் கேட்டோம், கிறிஸ்து தான் அடித்தளம் அப்படின்னு பவுல் சொன்னாரு. சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் கடவுளுடைய ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பாவத்தினால் அந்த ஆலயத்தை அழுக்குப்படுத்தினால் அது ஆண்டவருக்கு பிடிக்காது என்பதையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். நீங்கள் ஆலயம் என்றால் இங்கிருந்து போகும்போது நீங்கள் வாழ்கின்ற உங்க வீடு இருக்கிறது, அதுவும் ஆலயம்தான். இது பெரிய ஆலயம், உங்கள் வீடு ஆலயம். அதை விட நடக்கும் போதெல்லாம் நீங்கள் ஆலயம், பயணம் செய்யும் போதெல்லாம் நீங்கள் ஆலயம், பணிபுரியும் போதெல்லாம் நீங்கள் ஆலயம். அதையெல்லாம் நினைவுபடுத்தத்தான் இந்த ஆலயம். பாருங்கள், இன்னைக்கு சரி நம்ம சாமியார் யாரும் ஒத்துக்கலைன்னா என்ன செய்யறது அப்படின்னு நானும் ரொம்ப நேரம் தயார் பண்ணேன். எங்கள் செக்ரட்டரி சாமியாருக்கு தெரியும் என்ன பிரசங்கம் வைக்கிறது. கடைசியில் வந்தால் தந்தை ஆஸ்தி மட்டும் இல்லை, இன்னும் சில ஃபாதருங்களும் ரெடியாக இருந்தாங்க. நம்ம சாமியாருங்க அவ்வளோ உதவி செய்ய, இறை வார்த்தை அறிவிக்க ஆர்வமாக இருந்தார்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அப்போ நான் தியானிக்கும் போது, படிக்கும்போது மனசிலே உதயமான சில கருத்துக்கள் முக்கியமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லணும். முதல்ல என்னன்னா, இன்னைக்கு முதல் வாசகத்தில் கேட்டோம், எல்லாரும் ஒன்று கூடினாங்களாம். ஆண்டவர், பெண்டியர், குழந்தைகள். சில ஊருங்களில் பொம்பளைங்க மட்டும்தான் கோயிலுக்கு வருவாங்க, ஆம்பளைங்களே வரமாட்டாங்க. இன்னைக்கு நிறைய ஆம்பளைங்க வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்தான். எல்லாரும் வரணும், எல்லா மக்களும் கோயிலுக்கு வர வேண்டும். அதற்காகத்தான் வந்த உடனே இந்த வாசிக்க கேட்ட உடனே அவங்களுடைய ஃபீலிங், எல்லாரும் ரொம்ப பக்தியாக இருந்தாங்களாம், அட்டன்டிவாக இருந்தாங்களாம், கவனமாக இருந்தாங்களாம். அதனால தான் எல்லாம் நம்ம சாமியாருங்கெல்லாம் தெரியும், கோயிலில் யாராவது சத்தம் போட்டால், மூவ்மெண்ட் இருந்தால் அங்கே அங்கே போனால் குழந்தைங்களை அழ விட்டால் ஆயருக்கு பிடிக்காதுன்னு தெரியும். பாருங்க, இன்னைக்கு வாசிக்கப்பட்ட அந்த நெகேமியா நூலில் நம்ம வாசிக்கிறோம், எல்லாரும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் எல்லாரும் கவனத்தோடு கேட்க வேண்டும், ஏற்புடைய மனத்தோடு கேட்க வேண்டும், அக்கறையோடு கேட்க வேண்டும், மரியாதையோடு கேட்க வேண்டும். பாருங்க, எவ்வளோ மரியாதை, எவ்வளோ பக்தி, எவ்வளோ கவனம் பாருங்க. அதுதான் நம்முடைய முதல் நிலை. கேட்கப்படும் போது அவர்களுக்கு இருந்த மனநிலை என்ன தெரியுமா? எல்லாரும் அழுதார்களாம், எல்லாரும் மனம் மாறினார்களாம், எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்தார்களாம். இங்க வந்துட்டு மீண்டும் பழைய குருடி கதவை திரடின்னு பழைய மனிதர் அங்கிருந்து போனா பிரயோசனமே கிடையாது பாரு. அழ வேண்டும். ஆயருடைய ஒவ்வொரு மறையுரையும் இதைத்தான் கருத்திலே கொண்டிருக்கிறது. ரெண்டு பேராவது மனம் திரும்ப மாட்டாங்களா? இவ்வளவு நாள் பொண்டாட்டி அடி அடின்னு அடிச்சோம், இனிமேவாவது அடிக்காம இருக்க மாட்டானா அப்படிதான் நினைச்சுதான் நான் பிரசங்கம் வைக்கிறேன். இவ்வளவு நாள் குடிகாரனா இருக்கிறவன் இந்த கோயிலுக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இனியாவது குடியை நிறுத்த மாட்டானா? இதுதான் நான் கேட்பது. எப்போது பார்த்தாலும் நாம் நினைப்பது இதுதான். மனம் மாற வேண்டும், அழ வேண்டும். எல்லாத்த விட நினைவு எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்பா. கடைசியா மகிழ்ச்சி தானே.
ஜெபித்தால் மகிழ்ச்சி, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் மகிழ்ச்சி. இந்த பலி பீடம் ஆண்டவர் இயேசுவையே குறிக்கிறது. நமக்காக பலியானார் அந்த ஆண்டவரை குறிக்கிறது. இந்த பலி பீடத்தின் மேல் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் ஆண்டவராகிறோம். அப்பத்திலும் ரசத்திலும் நாம் இருக்கிறோம். பிறகு அப்பமும் ரசமும் ஆண்டவருடைய உடலாக மாறுகிறது. நாம் ஆண்டவராக மாறுகிறோம். இந்த திருச்சிலுவை, இந்த புனிதர்கள் நம்பிக்கை பயணத்திலே நமக்கு மாதிரியாக இருந்தவர். எல்லாரும் நம்முடைய வாழ்வை மாற்ற வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் எதுக்காக? நமக்கு ஆசை இருந்தால் ஆண்டவர் இயேசுவை யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் கேட்டோம். யார் யார் மற்றவங்களாம் ஏதேதோ சொல்லலாம், அது முக்கியம் கிடையாது. உனக்கு நான் யார்? ஆண்டவரே, நீர் என்னுடைய மீட்பர், என்னுடைய தலைவர், என்னுடைய மெசியா, உம்மைத்தான் நான் பின்பற்றப் போகிறேன். அப்படி மங்களபுரம் மக்கள் எல்லாருக்கும் தந்தை சொன்னது போல மீட்பு கிடைப்பதாக, வாழ்வு கிடைப்பதாக, எல்லாருக்கும் உண்மையாகவே மகிழ்ச்சி கிடைப்பதாக என்று புது வாழ்வு வாழ நாம் எல்லாரும் துணியோம். இறைவன் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.